Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, ஊத்தப்பம், கல் தோசை, பொடி தோசைன்னு எல்லா வகையான தோசை வெரைட்டிஸ் கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான மதுரை ஸ்டைல் malli chutney செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் அளவுக்கு இருக்கும். அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரேண்டமாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. இது நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் சே பாதி சேர்த்து செஞ்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நல்லா கழுவி க்ளீன் பண்ண ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையாக சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நல்லா பழுத்த நாட்டு தக்காளியை ரெண்டு தக்காளி எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியே சேருங்க, நல்லா பழுத்த நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ நல்லா சுவையாக இருக்கும். இது கூடவே சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி ரொம்ப புளிப்பாக இருந்தால் இந்த புளி சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிடலாம். உங்கள் தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக மூணு வரமிளகா ஊற வச்சும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியேவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறாங்க. நல்லெண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு குளி குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த vengaya chutney அதில் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே மிக்சர் ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் இந்த chutney கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துட்டு, இப்போ காரம் பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக சாம்பார் மிளகாய்த்தூளை, தனி மிளகாய்த்தூளை சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம ஒரு எட்டு நிமிஷம் கொதிக்க வைப்போம். அப்புறம் நம்ம சேர்க்குற மிளகாய்த்தூளோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ டேஸ்ட் அந்த மாதிரி உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எட்டு நிமிஷம் கழித்து நல்லா தள தளன்னு கொதித்து வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போய் சூப்பராக madurai malli chutney ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, அதே மாதிரி ஆப்பம், ஊத்தப்பம், கல் தோசை, பொடி தோசைன்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான madurai malli chutney ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.